ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று பதினான்கு வசனங்களை நாம் தியானிக்கலாம். இந்த பகுதியிலே இது நிமித்தம் இவைகளை நீங்கள் அறிந்திருந்தும் நீங்கள் இப்பொழுது அறிந்திருக்கிற சத்தியத்தில் உறுதிப்பட்டிருந்தும் உங்களுக்கு இவைகளை எப்பொழுதும் நினைப்பூட்ட நான் அசதியாகிறேன். அதாவது விசுவாசத்தை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு விசுவாசியும் விசுவாசத்தில் வளர்ச்சி அடைந்து அவர்கள் தெய்வீக அன்பை பெற்று அவர்கள் அந்த தெய்வீக அன்பை சகோதர சிநேகத்திலே கூட்டி வழங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று முந்தின வசனங்களிலே பேசினார். அதை எப்பொழுதுமே நினைப்பூட்ட நான் அசதியாகிறேன் என்று சொல்லிட்டு அவருடைய அந்த முடிவை, தன்னுடைய வாழ்வின் முடிவை அவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். Jesus Christ வினுடைய இரண்டாவது வருகை வரையிலும் நான் உயிரோட இருப்பேன்னு சொல்லலை. கூடார வாசம் என்னுடைய வாழ்க்கை, இந்த சரீரத்திலே நான் வாழ்கிற வாழ்க்கை ஒரு கூடார வாசம் என்று இங்கே சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. நம்முடைய கர்த்தராகிய Jesus Christ எனக்கு அறிவித்தபடி நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரிடும் என்று அறிந்து, என் மரணம் சீக்கிரத்தில் இருக்க போகிறது என்று அறிந்து, இந்த கூடாரத்தில் நான் இருக்கும் அளவும் இந்த சரீரத்தில் நான் உயிரோடு இருக்கிற வரையிலும் உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகிறேன். மேலும் நான் சென்று போன பின்பு இவைகளை நீங்கள் எப்பொழுதும் நினைத்து கொள்ள ஏது உண்டாய் இருக்கும்படி பிரயத்தனம் பண்ணினேன் என்று சொல்லி இங்கே பேதுரு எழுதுகிறதை பார்க்கிறோம். இங்கே கூடாரத்தில் நான் இருக்கும் அளவும் உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகிறேன். மனித சரீரமானது மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். இது உன்னதருடைய மூச்சு மொழியாம் வேதத்தினுடைய அறிக்கையாக இருக்கிறது. வேதம், நாம் கைகளிலே வைத்திருக்கிற வேதம் உன்னதமானவருடைய மூச்சு மொழியாக நம்முடைய கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த அழிவுள்ள சரீரம் அழியாமையின் சரீரத்தை தரித்து கொள்ளும். சயின்ஸை ஆச்சரியத்தில் மூழ்க வைத்து கொண்டு நமது சரீரம் விண்ணேறி பறக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நாம் வேதத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள முடியும். விசுவாசிகள் அடக்கம் பண்ணப்படும் போது விதைக்கப்படுகின்றார்கள். உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை அவர்களிடம் உண்டு. அது உறங்காது. குறித்த நாளில் மனுஷகுமாரன் சத்தம் கேட்கும்போது மண்ணின் இதயத்திலிருந்து மறுரூபத்துடன் புதைக்கப்பட்ட விசுவாச பிள்ளைகள் அவர்கள் புறப்பட்டு செல்வார்கள். அப்பொழுது அழிவிலிருந்து அழியாமைக்கும், கனவீனத்திலிருந்து மகிமைக்கும், பலவீனத்திலிருந்து பலத்துக்கும் ஜென்ம சுபாவத்திலிருந்து ஆன்மீகத்திற்கும் ஒரு மாற்றம் நம்முடைய சரீரத்திலே அது நிகழ்ந்திருக்கும். இந்த மண்ணான சரீரத்தை கூடாரம் என்றும் பேதுரு குறிப்பிடுகிறார். பவுலும் இக்கருத்தை கொண்டவர் என்பதை அவர் பரம வாசஸ்தலம் வருமென்று காத்திருந்தார் என்று பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் வரையிலும் இதே கருத்துக்களை அங்கே பவுல் எழுதுகிறார். கூடாரத்தின் பண்பென்ன? கொஞ்ச காலம்தான் இந்த சரீரத்தில் நாம் வாழ்கிறோம். அப்படி வாழும் பொழுது அது நமக்கு ஒரு நெருக்கத்தின் காலமாக இருக்கிறது, ஒரு இளைப்பாறுதலற்ற காலமாக இருக்கிறது, லட்சியம் நோக்கி பயணிக்கிற ஒரு காலமாக இருக்கிறது. அந்த வாழ்க்கை முடியும் போது பரம வாசஸ்தலத்தை நாம் பெற்றுக்கொள்கிறவர்களாக நாம் இருக்கிறோம் என்றுதான் இங்கே பேதுரு குறிப்பிடுகிறார். இதை பவுலும் தன்னுடைய கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். அது அந்த பரம வாசஸ்தலத்திற்கு சென்றடைகிறோமே, அது நிலையானது, அது நித்தியமானது, அது இறைப்பாறுதலானது. அது நம்ம சரீரம் அழியாமையை தரித்து கொள்ளும் பொழுது நிலையானவர்களாக, நித்தியமானவர்களாக, இளைப்பாறுதலை பெற்றவர்களாக, மகிமையை தரித்து கொண்டவர்களாக, லட்சியத்தை அடைந்தவர்களாக நாம் அங்கே நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு பரலோக வாழ்க்கையில சதா காலமும் அவரோடு கூட வாழுவோம் என்கிற கருத்துக்களை நாமும் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், பேதுருவை போல இந்த கூடார வாசத்திலிருந்து நான் சீக்கிரத்தில் இளைப்பாறுதலற்ற, நெருக்கம் உள்ள, கண்ணீர் நிறைந்த, பாடுகள் நிறைந்த அந்த வாழ்க்கையிலிருந்து நிலையான, நித்தியமான, இளைப்பாறுதல் உள்ள, மகிமை உள்ள அந்த வாழ்க்கைக்கு, அந்த பரலோக வாசஸ்தலத்திற்கு நான் கடந்து செல்லுவேன் என்று சொல்ல முடியும். விசுவாசிகள் இக்கூடாரத்தை தேவையின்றி மேன்மைப்படுத்துகிறதுனாலேயோ கவர்ச்சி ஆக்கிறதுனாலேயோ நஷ்டம்தான் கிடைக்குமே ஒழிய பயன் ஏதும் இல்லை. லட்சியத்தை அடைய, தேவ சித்தம் செய்ய இந்த சரீரத்தை சரியாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நித்திய நிலையான பரலோக பரம வாசஸ்தலத்தை பெற்று அவரோடு கூட வாழ முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.